அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட வர்த்தக பிரிவுகளை உடனடியாக வழமைக்கு கொண்டு வருவதே அரசாங்கத்தின் நோக்கம். அதற்காக தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் கடன் திட்டங்களை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட சகல தொழில் முனைவோருக்கும் நன்மை கிடைக்கக்கூடிய வகையிலும் தனியார் வங்கிகளை இணைத்துக் கொண்டும் முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சகல தொழில் முனைவோருக்கும் 6 மாத நிவாரண காலமும் 3 வருட செலுத்துகைகளுக்கான சந்தர்ப்பத்தை வழங்குவதே நோக்கம். அதன் அடிப்படையில் நுண் தொழில் முனைவோருக்கு உயர்ந்தபட்சம் 2,50,000 ரூபாவும், சிறு அளவிலான தொழில் முனைவோருக்கு 1 மில்லியன் ரூபாவும், மத்திய மற்றும் பாரிய தொழில் முனைவோருக்கு உயர்ந்தபட்சம் 25 மில்லியன் வரை 100க்கு 3 வீத வட்டி வீதத்தின் கீழ் கடன் வழங்குவதே நோக்கமாகும். அதற்காக நீடிக்கப்பட்ட அனர்த்த நிவாரண கடன் யோசனை முறை எனும் பேரில் கடன் யோசனை முறைக்காக 5 பில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.